இந்த 250 ரூபா ஸ்மார்ட் வாட்ச் உள்ளே என்ன இருக்குது அதை நான் பார்க்கணும். இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க நல்லா இருக்க ஸ்மார்ட் வாட்சை அக்கு வேறு ஆணி வேறாக பிரிக்க போகிறோம். ரொம்ப பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட வீடியோ அடுத்த முறை இந்த மாதிரி ஃபீல்டில் வருமான்றது டவுட்டு தான். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் அடுத்தடுத்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நண்பர்களே, இந்த ஸ்மார்ட் வாட்ச் என்ன பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வடக்கு நண்பரோட ஓலா பிராண்டு. இந்த ஸ்மார்ட் வாட்சை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு நண்பர்கிட்ட இருந்து 250 ரூபா கொடுத்து வாங்கியிருந்தோம். இந்த ஸ்மார்ட் வாட்ச் உள்ள 250 ரூபாய்க்கு அப்படி உள்ள என்ன தான் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்காக இந்த வாட்சை அக்கு வேறு ஆணி வேறாக பிரிக்க போகிறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
இந்த மாதிரி நல்லா இருக்க வாட்சை ஓப்பன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஓன் ரிஸ்க் தான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா
வீரங்கள்லாம் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? பார்த்துக்கலாம்
அப்படின்ட்டு இந்த வாட்சை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபியூச்சர்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்த்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் பிபிஎம் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருந்து, பிபிஎம்ன்றது என்னென்னா பிளட் ப்ரெஷர் மானிட்டர். இந்த 250 ரூபா வாட்சில் எப்படி பிளட் ப்ரெஷர் மானிட்டர் பண்ண முடியும், அந்த சென்சார் எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்றதுக்காக ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது, எப்படி இருக்குது உள்ள அப்படின்னு பார்க்கறதுக்காக. வாங்க இதை ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மேலே இந்த டிஸ்பிளேக்கு ஒரு கிளாஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த டிஸ்பிளேவையும் அது கேஸ் இருக்குது பார்த்தீங்களா பாட்டமில், இது ரெண்டுத்தையும் செப்பரேட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ளூ யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதுக்காக நம்ம ஹாட் ஏர் ப்ளோவர் வச்சு சைடில் ஃபுல்லாக ஹீட் பண்ணிடணும். ஹீட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ளூ எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்படி எக்ஸ்பேண்ட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாகவே வந்து இந்த டிஸ்பிளே ஓப்பன் பண்ண முடியும். நம்ம பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஹீட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது மேலே வந்து என்னடா இது ஹீட்டாகவே மாட்டேங்குது, கிளாஸ் மாதிரியே இல்லை அப்படின்ட்டு லைட்டாக தட்டி பார்த்தோம். தட்டி பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே மேலே கிளாஸே கொடுக்கல, ஒரு பிளாஸ்டிக் தான் கொடுத்துருக்கான். அதனால அந்த பிளாஸ்டிக் அப்படியே லைட்டாக கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு, அதாவது ஃப்ளாட் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு சைடில் ஓப்பன் பண்ணி தூக்கினா கரெக்டாக வந்து ஓப்பன் ஆகிடும். இந்த மாதிரியான திங்ஸ்லாம் ஓப்பன் பண்ணும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக ஓப்பன் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஎஃப்டி டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க. அந்த டிஸ்பிளே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஒரு மதர் போர்டு இருக்கும். இதெல்லாம் ரொம்ப மைல்டாக, அதாவது சின்ன பொருளாக தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் ஹார்டாக ஹேண்டில் பண்ணோன்னா அது வந்து உடையிறதுக்கு ஈஸியாகவே வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஸ்பிளேக்கு ஒரு கனெக்டர் கூட இல்லை. கனெக்டர் இல்லாமல் அந்த டிஸ்பிளேவோட போர்ட்டை மதர் போர்டில் வச்சு சால்ட்ரிங் பண்ணியிருக்காங்க. இது உள்ள ஒரு டிஎஃப்டி பேனல் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மதர் போர்டை நம்ம ரிமூவ் பண்ணி பார்ப்போம். மதர் போர்டுக்கு பின்னாடி அந்த பிபிஎம், அதாவது பிளட் ப்ரெஷர் மானிட்டரோட சென்சார் எப்படி இருக்குது அப்படின்றத செக் பண்ணுவோம். இதை வந்து போர்டையும் ரிமூவ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். நான் பாருங்கள் கரெக்டாக ஒரு சின்னதாக ஒரு டியூசர் வச்சு அதை வச்சு ஓப்பன் பண்ணுறேன். டிஸ்பிளேக்கு மேலே இருந்த கவரை ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம். வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து ஆனில் தான் இருக்குது. இதுக்கு பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக ஒரு பேட்ரி, அடுத்து வந்து ஒரு சின்ன ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இதில் எங்கடா பிபிஎம் சென்சார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பீக்கரை வந்து ரிமூவ் பண்ணிடுறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டரியை ரிமூவ் பண்ணும்போது கீழே ஒரு சின்னதாக ஒரு அதாவது ஒரு சர்க்யூட் மாதிரி இருக்குது. அது மேலே வந்து ஒரு டேப் ஓட்டி வச்சுருக்காங்க. சரி, இதுதான் நம்ம இந்த வடக்கு நண்பரோட பிபிஎம் சென்சாரா அப்படின்னு பார்க்கும்போது அதை நம்ம ஃபுல்லாகவே எடுத்து பார்த்தோம். எடுத்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இந்த பிபிஎம் அப்படின்றதே ஒரு சும்மா ஒரு ஃபேக் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த ஸ்மார்ட் வாட்சில் ஃபேக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு சும்மா ஒரு ரெண்டு சின்ன எல்இடி தான் கொடுத்துருக்காங்க, வேறு எதுவுமே இல்லை. நம்ம அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணும்போது இதில் இருக்க எல்இடி மட்டும்தான் ப்ளூ ஆகுது.
டிஸ்பிளேல வந்து பார்த்திங்கன்னா அதுவே ஒரு அப்ராக்சிமேட்டான வேல்யூவை காமிக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லோ பட்ஜெட் ஸ்மார்ட் வாட்செல்லாம் எப்போவுமே இந்த பிபிஎம் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகாது.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பிபிஎம் சென்சார், அதாவது இந்த ஆப்ஷனை வந்து ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம இந்த வாட்சை வந்து அதாவது வெளியில் வச்சுட்டு இப்போ ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு பாருங்கள், சும்மா அந்த சென்சார் இருக்க மாதிரி ஒரு ரெண்டு லைட்டு தான் வந்து ப்ளூ ஆகுது. இப்போ ஃபைனலாக இந்த சென்சார் என்ன வேல்யூ, அதாவது என்ன ரீட் பண்ணிவிட்டு எதை எவ்வளோ ப்ளட் ப்ரெஷர் காமிக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 127க்கு அதாவது 78 தான் காமிக்குது. இதை வச்சே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த லோ பட்ஜெட் ஸ்மார்ட் வாட்செல்லாம் இந்த ப்ளட் ப்ரெஷர் மானிட்டர் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத பற்றி.
ஃபைனலாக இந்த வடக்கு நண்பர்கிட்ட இருந்து வாங்கின ஓலா வாட்ச் உள்ள என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம இதை எப்படி கட்டணுமோ அதேமாரியே கரெக்டாக ப்ராப்பராக வச்சு ஃபிட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த வாட்சை கரெக்டாக ப்ராப்பராக செட் பண்ணணும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா எதாவது காம்பனண்ட்லாம் வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அசம்பிள் பண்ணியாச்சு. அசம்பிள் பண்ணிட்டோன்னே திரும்பி நம்ம ஆன் பண்ணி பார்க்குறோம், ஆன் ஆகவே இல்லை வாட்ச்.
இதுக்கு தான் நான் அத்தனை வாட்டி கேட்டேன், எங்க கூட்டின்னு போறீங்க, எங்க கூட்டின்னு போறீங்க.
இந்த வாட்சோட அதாவது டச் பாயிண்ட்டை வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் தட்டி பார்க்குறோம். அப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வாட்ச் ஆன் ஆகலை.
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி.
ரொம்ப நேரம் முயற்சிக்கு அப்புறம் இந்த ஸ்மார்ட் வாட்சுக்கு உயிர் வந்துடுச்சு. இதுக்காக தான் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணுறது உங்களோட ஓன் ரிஸ்க் அப்படின்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா எலக்ட்ரானிக்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங் வியூவர்ஸ்.